வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி. இன்றைய திதி இரவு ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை நவமி, பிறகு தசமி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, ரேவதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. அரவு கிரகங்களான ராகுவும் கேதுவும் பனிரெண்டாவது இடம் ஆறாவது இடம்ல இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான நிலையை குறிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிநாட்டு விஷயங்கள் வெற்றிகரமா முடியும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு அதற்கு உண்டான அமைப்பு சிறப்பா இருக்குது. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுங்க. பெண்களுக்கு கணவர் மூலமா நல்ல ஒரு யோகமான நிலை இருக்குதுங்க. அவரோட பரிசுகள் உங்களுக்கு கிடைக்கும். மனசு மகிழ்ச்சியா உற்சாகமா இருக்கும். வாழ்க்கையில மறக்க முடியாத சில நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்கும். மாணவர்களுக்கு வீம்புக்காக எதையும் செய்யறத விட்டுட்டு உங்களால முடிஞ்சதை செஞ்சு பாராட்டுக்களை பெறுவீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். வாழ்க்கை துணையால யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முக்கியமான விஷயங்கள்ல கலந்துக்கிருவீங்க. மனசு நிறைவா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. மறதி அதிகமாக இருக்குங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறதை விட்டுட்டு அமைதியா இருங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த கவலைகள்லாம் தீருங்க. நேத்து வரைக்கும் ஒரு விஷயத்துல இருந்த பதட்டமும் பயமும் இன்னைக்கு சரியாகி உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கறது உங்களுக்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதியான சந்திரன் ஆறாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராகு பகவான் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருந்து ராசியில பதினோராம் இடத்து அதிபதியான குரு பகவான் இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுங்க. பொருளாதாரம் சிறப்பா முன்னேற்றமா இருக்கும். சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கமிஷன், கான்ட்ராக்ட் மூலமா, ஷேர் மார்க்கெட் மூலமாலாம் பெரிய பண வரவு இருக்குதுங்க. நல்ல லாபங்கள் கிடைக்கும். தொழிலையும் சிறப்பான லாபத்தை பெறுவீங்க. பெண்களுக்கு கேட்டவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்குங்க. கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில்ல வருமானம் வழக்கம் போல இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்தாரோட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கவலைப்படுறதை விட்டுருங்க. சிந்தித்து செயல்படுறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பங்கள்ல இருந்து வெளியில வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்லையும் மனசுலையும் தெம்பாகவும் உற்சாகமான மனநிலையும் இருக்கும். அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல மனசு இருக்குங்க. எதுலையுமே கவனத்தோட இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. கோபதாபங்களை குறைச்சுக்குங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் பொறுமையோட இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்து செட்டில் செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகளும் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராகு பகவான் ராசிக்கு பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வெளிநாட்டு விஷயங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். கடவுள் அருள் உங்களுக்கு நிறைய இருக்கும். உங்களுடைய பூர்வ புண்ணியத்துல ஏற்பட்ட புண்ணிய பலன்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பணம் பற்றிய கவலைகள் தீரும். பெண்களுக்கு குடும்ப வருமானம் சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகளோட முன்னேற்றமும் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். மனசுல ஏற்பட்ட அலுப்பும் சலிப்பும் நீங்கி உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்குங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு இன்னைக்கு தாராளமா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நல்ல வார்த்தைகளை பேசுங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பூஜை, ஹோமம் போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு அதிக ஈடுபாட்டோட கலந்துக்கிருவீங்க.
ஆலய திருப்பணிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் ரொம்ப இணக்கமான சூழல்ல இருப்பீங்க. பொது சேவையில அதிகமான ஈடுபாடு இருக்குங்க. அரசியல்ல இருக்கிறவங்க எல்லாம் பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா முடியுங்க. அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வண்டி வாகனங்கள் யோகத்தை கொடுக்கும். மோட்டார் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்குங்க. ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றமும் லாபமும் இருக்கும். பெண்களுக்கு கலைஞர்கள் எல்லாம் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியும். உங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். மாணவர்களுக்கு கற்ற கல்வியோட பயனை இன்னைக்கு அடைவீங்க. படிப்புக்காக வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு நல்லபடியான செய்திகள் கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சி வெற்றியை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட நட்பும் அவர்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. அவர்களால சில காரியங்கள் எந்த தடையும் இல்லாம நடக்கும். மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. சிலர் வெளி மாநிலங்களுக்கு அல்லது வெளியூர் பிரயாணங்களால உங்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்க ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி உங்ககிட்ட இருக்கும். செல்வ நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத பயம் இருக்குங்க. சிலருக்கு தனிமையை நாடக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு தனிமையே கொடுமையாக கூட இருக்கும். மனசுல கலக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. பண பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாம் தீரும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும்.
கவலைகள் தீர்ந்து முன்னேற்றமான நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. பொருளாதாரத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாத பணவரவு இருக்குங்க. பாத்திரக்கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எதையுமே துணிஞ்சு செஞ்சு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட சுய கௌரவம் அதிகமாகவே இருக்கும். எடுத்த காரியங்கள்ல எந்த தடையும் இருக்காது. மாணவர்களுக்கு எதிரியா இருந்தா கூட விருப்பு வெறுப்பு இல்லாம அவங்களுக்காக உதவி செய்வீங்க. எல்லார்கிட்டையும் சகஜமான நிலையில பழகுவீங்க. ஏற்றத்தாழ்வு இல்லாம பழகுறதுனால அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியங்களை இன்னைக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு அடுத்தவங்க கட்டுப்பட்டு நடப்பாங்க. சொன்ன சொல் தவற மாட்டீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. போட்டி மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கியமான பொருட்கள், விலை உயர்ந்த ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. மறதி அதிகமா இருக்கும். மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதோ ஒரு தைரியம் இருக்குங்க. சாதிச்சுக்கிட்டோங்கிற எண்ணம் இருக்கும். உறக்கம் நல்லா வரும். உடல்நிலையில இருந்த ஆரோக்கிய குறைவெல்லாம் சரியாகி மன நிறைவே கொடுக்கும். எதிர்பார்த்த பண வரவு இருக்குங்க. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும், சுக்கிரனும் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. தனகாரகனான குரு ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தோட்டம் துறவுகளால பெரிய அளவு லாபங்கள் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் மூலமா, நாற்கால் பிராணிகள் மூலமா உங்களுக்கு அதிக லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை சந்தோஷமா இருக்குங்க. இடம், நிலம் போன்ற விஷயங்கள் வாங்குவதற்காகவோ விற்கிறதுக்காகவோ கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்குது. மாணவர்களுக்கு உடன்பிறப்புகளோட உதவிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வார்த்தையில இனிமை இருக்குங்க. பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களால நன்மைகள் இருக்குதுங்க. இன்னைக்கு வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரால உங்களுக்கு சிறப்பான உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கனவு பலிதம் சிலருக்கு இருக்கும். மனதுல உற்சாகமான நிலை இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கிறது அவசியங்க. கனவு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை சிலருக்கு இருக்கலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருங்க. இளம் மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்குங்க. சிலருக்கு உடன்பிறப்புகள் மூலம் நன்மைகள் நடக்கும். குடும்பத்துல பெருமையாக உணரக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு ஆறாவது இடத்துல இருந்து அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கறதும் சிறப்பு. ராசி அதிபதியும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனால உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்கும். பெண்களுக்கு சுய முயற்சியால தொழில் நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. புனித காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். தர்ம சிந்தனைகளும் இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றோரோட அரவணைப்பு அதிகமாகவே இருக்குங்க. தெய்வ நம்பிக்கை இருக்கும். ரொம்ப நேர்மையாகவும் பொறுப்பாகவும் நடந்துக்கிருவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சம்பத்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வ நிலையில சிறப்பான செழிப்பு இருக்குங்க. வேலைக்கு முயற்சி செய்த செய்யறவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தரமான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதார வசதி மன நிறைவை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உத்தியோகத்துல உங்க மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மூத்த அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. சக ஊழியர்களும் உங்களோட இணக்கமா இருப்பாங்க. குடும்பத்துல உற்சாகமான சூழல் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலம் நல்ல ஒரு அனுகூலமான அமைப்பு இருக்கக்கூடிய சூழல் இருக்குதுங்க. வியாபாரம் இரட்டிப்பான பலன்களை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். எதிரிகள் அடங்கி போவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தைரியமா உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம உங்க காரியங்கள்ல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியமும் அனுசரணையும் நல்லாவே இருக்கும். பெண்களுக்கு தனவரவு திருப்திகரமா இருக்குங்க. செலவுகளும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நண்பர்களால உதவிகள் கிடைக்கும். நண்பர்களுக்காக நீங்களும் உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. ஆனா பொறுப்பு உணர்வு குறைவாகவே இருக்கும். பகைவர்களோட தொல்லைகளுக்கு ஆளாகலாம். எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லது. விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத தன வரவிற்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
உங்களுடைய நீதி நேர்மை தவறாம இருக்கிற குணம் வந்து அடுத்தவங்களால பாராட்டப்படும். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. குடும்ப கௌரவம் உயரும். செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. ரொம்ப குறைஞ்ச உழைப்பிலேயே அதிகமான வருமானத்தை பெறக்கூடிய சூழல்கள் இருக்குது. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அடுத்தவங்க கிட்ட விவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மனசுல ஒரு சஞ்சலமான நிலை இருக்கும். பிரயாணங்கள் பயன் தராது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான நான்காவது இடத்துல இருந்து ராசி அதிபதியான குரு பகவான் இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை பாக்குறது சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அந்த தொழில்ல இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஊழியர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். உங்களோட பார்ட்னர் உங்களுக்கு அதிகமான உதவிகளை செய்யலாம். புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கலைஞர்கள் உயர்வடையக்கூடிய சூழல்கள் இருக்குது. பெண்களுக்கு நினைச்ச காரியத்தை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. புதிய நண்பர்களால நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உதிரி வருமானம் அதிகமா இருக்கும். சிலர் டியூஷன் எடுக்கிறது அல்லது சின்ன சின்ன வேலைகள் செய்யறது, இது மூலமா பண லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்ட திட்டங்கள் எல்லாம் வெற்றிகரமா முடியுங்க. பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்கள் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்து மனசுல உற்சாகமான நிலையை கொடுக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்பங்களும் மனசுல ஒரு பயமும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரிய தடைகள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் முடிச்சோன்னு முடிக்க முடியாம இழுபறியா நினை இருக்கிறது மனசுல ஒரு விதமான அலுப்ப கொடுக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியம் எல்லாம் நல்லா இருக்குங்க. நோய்கள் எல்லாம் விலகும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நீண்ட நாளா நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாம் சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அரசாங்க ஆதரவு கிடைக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வேலைக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. வேலையில இருந்த மன அழுத்தம் நீங்கி உற்சாகமான மனநிலையில வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட ஆதரவு நல்லா இருக்கும். உத்தியோகத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் இன்னைக்கு மன நிறைவை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. சிலருக்கு திடீர் பண வரவெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அதிர்ஷ்டம் கிடைக்கும். பிடிச்ச உணவுகளை பிடிச்ச நேரத்துல உண்டு மகள மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன சின்ன முயற்சிகள் கூட பெரிய அளவு வெற்றியை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க லலிதாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்லையும் அல்லது செய்யற விஷயங்கள்லையும் கவனத்தோடையும் பொறுப்போடையும் செய்யறது நல்லதுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செஞ்சிடாம எதையுமே தீர ஆலோசிச்சு முடிவெடுத்து கவனமா செய்யறது நல்லது. தேவையில்லாத சங்கடங்களை தவிருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில வருமானம் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. சிலருக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நகை நட்டுக்கள் சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு பாகியஸ்தானத்துல சந்திரன் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. தனஸ்தானத்துல இருக்கிற ராகு பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் கொடுக்காதுங்க. பண வரவுல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் தீரும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வாக்குல மாத்திரம் கொஞ்சம் பேச்சுல இனிமையா பேசுறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. கோபதாபங்களை குறைச்சுக்கிட்டு அமைதியான சூழல்ல இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மனசுல இருந்த பயங்கள் கலக்கங்கள் எல்லாம் மறையும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேருங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய நேர்மையும் ஒழுக்கமும் சிறப்பா இருக்கும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். உதவி மனப்பான்மையும் பெருந்தன்மையும் அதிகமாகவே இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வேலை இடத்துல இருந்த மன அழுத்தம் குறையுங்க. சக ஊழியர்களும் இணக்கமா இருப்பாங்க. பாக்கிகள் வசூலாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேண்டுதல்கள் பலிக்குங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க.
ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய மனப்பாங்கு இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலமா நல்ல காரியங்கள் நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். சிலர் விஐபிக்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால எதையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுக்காம அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல குழப்பங்கள் வரலாம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல தவிர்த்து அமைதியா இருங்க. விட்டு கொடுத்து போங்க. வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. கிரக நிலைகள் சாதகமா இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு நடந்து போன விஷயங்களை நினைச்சு கவலைப்படாம நடக்கிற நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படுறது நல்லதுங்க. குடும்பத்தினருக்காக விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசுல இனம் புரியாத பய உணர்வு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்தி வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. நல்ல காரியங்கள் நடப்பதற்கான ஆரம்ப நிலையா இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல நல்ல வருமானம் இருக்கும். மனசு குதூகலமான நிலையில இருக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டமம் கொஞ்சம் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. வீண் அலைச்சல்கள் இருக்கும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருங்க. முடிஞ்சிடும்னு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் கொஞ்சம் தள்ளி போறதுனால கவலைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.